வணக்கம் ராஜேஷ் சொந்தங்களே, நம்ம ராஜபாளையத்தில் ரொம்ப மெயினான இடத்துல ஒரு 7.25 சென்ட்ல ஒரு வீடு ஒன்று இப்போ விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஜெயானந்தா தேட்டர்லேருந்து கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் போகிற சர்வீஸ் ரோட்டில் மொதல் ரைட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு.
இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜபாளையம் நகராட்சி லிமிட்ல தாங்க இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து 15 அடி பாதை இந்த வீட்டோட எண்டு வரைய போதுங்க. கார் வந்து தெருக்குள்ள உள்ள போயிட்டு வெளியே வந்துருங்க.
இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பாதை இருக்குங்க. மெயின் பாதை மேற்க பார்த்தோம், நிலவாசல் வடக்க பார்த்தோம் அமைஞ்சிருக்குங்க.
நம்ம அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனதும் ஒரு சிட்டிங் ஏரியா ப்ளஸ் நல்ல ஒரு பெரிய ஹால் ஒன்று இருக்குங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கிச்சன் ப்ளஸ் டைனிங் ஹாலோட சேர்ந்து இருக்குங்க. அது போக ஒரு பூஜை ரூம் ஒன்று இருக்குங்க. இதில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் ப்ளஸ் ஒரு சிங்கிள் பெட்ரூம். ஃபுல்லாக எல்லா ரூம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃபர்னிச்சர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டடாக இருக்குங்க. இந்த வீடு ரொம்ப மெயினான லொக்கேஷனில் இருக்கிறனால டிரான்ஸ்போர்ட், ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப பக்கமாக இருக்குங்க. இந்த வீட்டுக்கு அப்படியே வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா 2 சென்ட்டில் கார்டனிங் ஏரியா இருக்குங்க. இந்த வீட்டுக்கு அப்படியே வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார் பார்க்கிங்கும் அதோட சேர்த்து ஒரு சின்ன கடையும் இருக்குங்க.
மேலும் இந்த வீட்டை பற்றி டீட்டெயில் இன்னும் உங்களுக்கு வேணும்னா உடனே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Rajapalayam land promoters. Thanks for வாட்சிங்.